Hey guys, welcome to Honey Pavi Vlogs. நம்ம வாழ்ந்துட்டுருக்க இந்த சுற்றுச்சூழல் நாளுக்கு நாள் எவ்வளவு மாசடைஞ்சிட்ருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால நம்ம டெய்லி ஃபேஸ் பண்ணுற முக்கியமான பிரச்சனைகளில் சரும பிரச்சனையும் ஒன்று. அதுக்கான ஒரு சொல்யூஷனாக இயற்கையான முறையில் எளிமையாக குறைஞ்ச செலவில் வீட்லேயே அதை எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களையும் அதுக்கான அளவுகளையும் சொல்கிறேன். அதை டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு விரலி மஞ்சள் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு உரலில் போட்டு இடிச்சுக்கலாம். டைரெக்டாக மிக்சி ஜாரில் போட்டோம்னா மேபி பிளேடு வந்து அதில் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக ஓரளவுக்கு தட்டி அதுக்கப்புறம் ஜாரில் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவும் அரைச்சி கொடுத்துரும். அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உடச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் வந்து காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸில் ஒரு மிகச்சிறந்த ஆன்டிபாக்டீரியலாக செயல்படுது. அதில் நம்ம முக்கியமான பொருளாக ஆட் பண்ணிக்கிறோம் மஞ்சளை. இப்போ நம்ம அந்த குளியல் பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். பாசிப்பயிறு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். கார்போக அரிசின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் பக்கம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இடித்து வச்ச மஞ்சள் இருக்குல்ல, அது ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் பக்கம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அரிசி மாவு, நல்லா பச்சரிசி மாவு கூட அரைச்சி நீங்கள் எடுத்து சேர்த்திக்கலாம். அது ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் பக்கம் சேர்த்திக்கோங்க. அடுத்து மகிழம்பூ பவுடர் வந்து ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம ஆட் பண்ணுற பொருள் வந்து வெட்டி வேர். இது இயற்கையாகவே நல்லா வாசனை கொடுக்கக்கூடியது. இதை ஆட் பண்ணும்போது உடம்புல வந்து ஆர்டர்னு சொல்லக்கூடிய வேர்வை ஸ்மெல் வராமல் பாதுகாக்கும். அதுக்கப்புறமா கேரட்டை நல்லா துருவி வெயிலில் உலர்த்தி ஒரு முப்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கோரக்கிழங்கு பவுட்ரு அப்படின்னு சொல்லக்கூடியது, அது இருபது கிராம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பெஷல் ப்ளீச்சிங் ஏஜென்ட்டான அதிமதுர பொடி, அது ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஆரஞ்சு தோல் வந்து நல்லா வெயிலில் உலர்த்தி நான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட இது ஒரு ஒன் மந்த்தாக சேர்த்தது. உங்களுக்கு உடனே செய்யணும் அப்படின்னா இதையும் வந்து நாட்டு மருந்து கடையில் ஆரஞ்சு தோல் பவுடர்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இதில் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட கிடச்சிது. இப்போ நான் அதை வந்து டைரெக்டாக அப்படியே பெருசாக பீஸாக போடாமல் அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நான் ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ டக்குன்னு வந்து அரைச்சி கொடுத்துரும். அதுக்காகத்தான் இந்த குளியல் பொடி முடிஞ்ச அளவுக்கு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பீல் பவுடர் வந்து ஸ்கின்னுக்கு நல்லா க்ளோ கொடுக்கும். பொதுவாகவே ஆரஞ்சில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. விட்டமின் சி கம்மியாக இருந்தால் பற்களில் ரத்த கசிவு போன்ற பிரச்சனைகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் ஆரஞ்சு வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு ஆரஞ்சு எடுத்துக்க பாருங்கள். அது ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும் அண்டு புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். புளிப்பு அதிகமாக இருக்குதுன்னு சாப்பிடாம விட்டுறாதீங்க, அது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃபைன் பவுடராக கிடச்சிருக்கு அப்படின்னு. உங்களுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம தேய்ச்சி குளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து மாவு சலிக்கிற சல்லடை இருக்குல்ல, அதில் நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணணும்னா கிரானுலாஸ் தனியாக, ஃபைன் பவுடர் தனியாக கிடைக்கும். அப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கிரானுலாஸ் வந்து நீங்கள் நல்லா ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் கேட்பீங்க, இந்த பவுட்ரு மட்டுமே யூஸ் பண்ணலாமா இல்லை சோப்பு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. நீங்கள் தாராளமாக சோப் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த பவுட்ரை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா நான் இப்போ வீடியோவில் காட்டுற இந்த இலை வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து கற்பூரவள்ளி இலை தான். இந்த கற்பூரவள்ளி இலை மோஸ்ட்லி வந்து ஆக்னி, ஸ்கார்ஸ் இந்த மாதிரி வந்து நிறைய தழும்புகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து நாளடைவில் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஃபேட் அவுட் ஆயிரும். மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இந்த இலையோட சாறு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த பவுடரோட ஆட் பண்ணி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்து ஆக்னி அண்ட் ஸ்கார்ஸ் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பவுடர் வந்து ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஈரப்பதம் எதுவும் படாமல் பார்த்துக்கிட்டா சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வரைக்குமே இதைய நல்லா பாதுகாப்பாக ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Subscribe our channel.